நெதர்லாந்தில் இருக்கும் ஒருமித்த விவசாய பண்ணைகளின் தொகுப்பே நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இது வந்து துலிப் ஃபீல்டு. ஸோ இப்போ தான் வந்து ஒரு மனிதர் வந்து மருந்தடிச்சிருக்காரு. ஒரே ஆள் வந்துட்டு ஒரு இவ்வளோ பெரிய இடத்துக்கும் மருந்தடிச்சிட்டு அந்த மருந்து மிஷினை வந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி ரோடு இருக்குது, எப்படி இருக்காரு பார்க்கலாம். இந்த வண்டி தான் இவ்வளோ நேரம் வந்துட்டு மருந்து அடிச்சிட்டு இருந்தது. இந்த ஒரு வண்டியே வந்துட்டு மொத்த விஷயத்தையும் மொத்த நிலப்பரப்பையும் கவர் பண்ணி அடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்காரு அவரு. பாருங்க, அந்த கம்பிலாம் வந்து சுருக்கி வச்சுருக்காரு. அதை நீக்குனா வந்து மருந்தடிக்கிறதுக்குண்டான ஒரு விஷயமா வந்து அமையும். இந்த பாருங்கள், இதுதான் அந்த மருந்து டேங்க்கு. அவர் வந்து வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்காரு. விவசாயம் வந்துட்டு அவ்வளோ டெக்னாலஜியாக வளர்ந்துருக்குங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ ரம்மியமாக இருக்குது. ஸோ நான் பார்த்தேன், உங்களுக்கு காமிக்கலான்னு சொல்லிட்டு ரெக்கார்ட்.